வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அன்று பௌர்ணமி. நட்சத்திரங்கள் மின்னும் வானவெளியில் பால் சிந்தும் நிலவு மகள் தனது முழு பரிவாரங்களுடன் பவனி வந்து கொண்டிருந்தாள். அவளை கட்டித் தழுவும் ஆவேசத்துடன் கடல் அலைகள் ஆக்ரோஷமாய் வானை நோக்கி சீறின. அப்படியிருந்தும் நிலவு மகளின் சுண்டு விரலை கூட ஸ்பரிசிக்க முடியாத ஏக்கத்தில் ஆக்ரோஷமாய் பொங்கி வந்த கடலலைகள் கரையில் மோதி உயிர்விட்டன. கடற்கரை மணலில் ஆதித்யனுடன் அமர்ந்து இக்காட்சியை ரசித்துக் கொண்டிருந்தாள் நித்திலா. இருவருக்குள்ளும் மௌனம் மட்டுமே குடிக்கொண்டிருந்தது. மௌனத்தை விட சிறந்த மொழி வேறு எதுவும் உலகத்தில் இருக்க முடியாது. அதிலும் காயல் காதல் வயப்பட்டவர்களுக்கு மௌனம்தான் வழியாகும். வெகுநேரம் பால் நிலவையும் கடல் அலைகளையும் ரசித்து கொண்டிருந்தவர்கள் நேரமாவதை உணர்ந்து கிளம்பினர். உயர்தர நட்சத்திர ஹோட்டலில் ரூஃப் கார்டனுக்கு மத்தியில் அமர்ந்திருந்தனர் ஆதித்யனும் நித்திலாவும். சுற்றிலும் வண்ண மலர்கள் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்க, பசுமை புல்வெளியாய் தரை விரிந்திருக்க, செயற்கையாய் வடிவமைக்கப்பட்டிருந்த நீரூற்றிலிருந்து அருவி போல் நீர் கொட்டி கொண்டிருந்தது. மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்திற்கு நடுவில் தேவதையாய் அமர்ந்திருந்த நித்திலாவை விழியெடுக்காமல் ரசித்து கொண்டிருந்தான் ஆதித்யன். அவனது பார்வையில் கட்டியிருந்த புடவைக்கு இணையாய் குங்கும நிறம் கொண்ட முகத்தை மறைப்பதற்கு படாத பாடு பட்டு கொண்டிருந்தாள் அந்த மங்கை. அழகா இருக்கேடி ராட்சசி, அவளை கடித்து தின்பதைப் போல் பார்த்து வைத்தபடி அவன் கூற, இப்படி பார்க்காதீங்க, இமைகள் படபடத்தபடி முணுமுணுத்தாள் அவள். இப்படி பார்க்கவா? கேட்டவனின் பார்வை வெட்கமில்லாமல் அவளது மேனியில் படர்ந்து பரவி ஊர்ந்து மேய இதழ்களை அழுந்த கடித்து கொண்டு தலை குனிந்தாள் அவள். கள்ளன் எப்படி பார்க்கிறான் பாரு, மனதிற்குள் செல்லமாக அவனை திட்டிக் கொண்டிருக்கும் போதே சர்வர் வந்து ஆர்டர் செய்த உணவு வகைகளை மேஜையில் பரப்பிவிட்டு சென்றார். அவனது பார்வையை கண்டு கொள்ளாதது போல் அவள் சாப்பிட ஆரம்பிக்க, அவனோ அவளை சாப்பிட்டவாறே, என்னுடைய கிஃப்டை எப்போ தருவ பேபி என்று கேட்டு வைத்தான். சாப்பிட்டு கொண்டிருந்த உணவு புறையேற அவசர அவசரமாக தண்ணீரை எடுத்து பருகியவள், நான் தான் உங்களுக்கு காலையிலேயே கிஃப்ட் கொடுத்துட்டேனே. அவளது பார்வை அவன் கட்டியிருந்த கைக்கடிகாரத்தில் படிந்தது. நான் என்ன கிஃப்ட் கேட்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், பிடிவாதத்துடன் கூறியவனின் பார்வை அழுத்தத்துடன் அவளது இதழ்களில் நிலைத்தது. சூடு ஆறிட போகுது, முதல்ல சாப்பிடுங்க, அவனது பிடிவாதத்தை கண்டும் காணாமல் விட்டவளாய் அவள் கூற, அவனோ கூர்மையான பார்வையை அவளது விழிகளுக்குள் செலுத்தியவனாய், ஏன் மறுக்கிற நித்திலா என்றான் ஒருவித அழுத்தத்துடன். அவனது பார்வையை சந்திக்க முடியாமல் மனதுக்குள் ஏதோ நெருட உணவை அலைந்தபடி அமைதியாக அமர்ந்திருந்தாள்.
இன்னும் எவ்வளவு நாள்தான் என்னை காத்திருக்க வைப்ப? அவன் குரலில் இருந்தது கோபமா தாபமா என்பதை அவளால் கண்டறிய முடியவில்லை. அவளிடம் கேள்வி கேட்டவன் அதன் பிறகு ஒன்றும் நடக்காததைப் போல் சாப்பிட ஆரம்பித்தான். நித்திலாதான் மனதிற்குள் தத்தளித்து கொண்டிருந்தாள். என் மனசு முழுக்க அவர் மேல காதல் இருந்தும் என்னால் அவரை நெருங்க முடியலையே என்று மருகி கொண்டிருந்தவளுக்கு ஒன்று மட்டும் தெளிவாய் புரிந்தது. தன்னுடைய கேள்விக்கு அவனிடமிருந்து பதில் கிடைக்காமல் தன்னால் அவனுடன் நெருங்க முடியாது என்பதை மட்டும் புரிந்து கொண்டாள். அவளது மனதில் ஏதோ குழப்பம் இருப்பதை கண்டு கொண்டவனாய் சிரித்து பேசி அவளை சகஜ நிலைக்கு கொண்டு வந்தான். இருவரும் வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் மனதிற்குள் அவரவர் யோசனைகளில் மூழ்கியிருந்தனர். ஒரு வழியாக இரவு உணவை முடித்துவிட்டு இருவரும் வீட்டிற்கு வரும்போது அனைவரும் உறங்கியிருந்தனர். ஆதித்யன் கதவை எல்லாம் அடைத்துவிட்டு தங்களது அறைக்குள் நுழையும் போது நித்திலா உடையை கூட மாற்றாமல் போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். இல்லை இல்லை, உறங்குவது போல் நடித்து கொண்டிருந்தாள். அவளருகில் வந்து நின்றபடி அவளையே பார்த்து கொண்டிருந்த ஆதித்யன், என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் ஆசையா கேட்ட பரிசை கூட உன்னால தர முடியலல்ல, அந்த அளவுக்கு என்னை வெறுத்துட்டியா பேபி? அவனது குரலில் அப்படியொரு வலி. இமைகளை மூடி படுத்திருந்தவளை பார்த்து வலியோடு வினவி விட்டு அங்கிருந்து அகன்று விட்டான் ஆதித்யன். திகைத்து போய் எழுந்தமர்ந்த நித்திலாவின் மனதிலும் வலி வலி மட்டுமே. அவன் குரலில் தெரிந்த வலி நேராக சென்று அவளது காதல் இதயத்தை தாக்க எதையும் யோசிக்காமல் சட்டென்று எழுந்தவள் அவனை நோக்கி நடந்தாள். ஒரு பக்கம் முழுவதுமாய் பதிக்கப்பட்டிருந்த கண்ணாடியின் வழியாக தெரிந்த முழு நிலவை வெறித்தபடி கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு நின்றிருந்தான் ஆதித்யன். அவன் தோளை பற்றி தன்புறம் திருப்பியவள் அவன் கண்களோடு தன் விழிகளை கலந்தவாறு அவன் உயரத்திற்கு தன் கால்களை எம்பி அவன் உதடுகளோடு தன் இதழ்களை பிணைத்தாள். தன் இதயத்தின் மொத்த காதலையும் அந்த முத்தத்தின் வாயிலாக அவனுக்குள் செலுத்தி கொண்டிருந்தாள் அவள். கண்களை மூடி அவளது முத்தத்தில் தெறித்து விழுந்த காதலில் துளி துளியாய் நனைந்து கொண்டிருந்தான் அவன். அவன் மனதில் இருந்த வலி காணாமல் போயிருந்தது. அந்த கட்டழகி இன்னும் இதழ் யுத்தத்தில் தே தேர்ச்சி பெறவில்லை போலும். தட்டு தடுமாறி அவள் விழித்து கொண்டிருக்கும் போது சட்டென்று அவளது செயலை தனதாக்கி கொண்டான் அந்த கள்வன். அவளது சிற்றிடையை தன் இரு கைகளாலும் அழுந்த பற்றி தன் உயரத்திற்கு தூக்கியவன் இதழ் யுத்தத்தின் ரகசியத்தை அவளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். அவளும் அவன் கற்றுக் கொடுத்த விந்தையை எல்லாம் சமத்து பிள்ளையாய் கற்றுக்கொண்டாள். மூச்சு காற்றுக்காக அவள் ஏங்கி தவித்த போது கூட அவளது இதழ்களை விட்டு விலகாமல் தன் உயிர் மூச்சை அவளுக்கு சுவாசமாக்கியவன் அவளை கைகளில் அள்ளிக்கொண்டு படுக்கையை நோக்கி நடந்தான். இருவரின் விழிகளிலும் அப்பட்டமாய் காதல் மயக்கம் தெரிய விழித்து கொண்டு பேயாட்டம் போட்ட உணர்வுகளை அடக்க விரும்பாமல் விருப்பத்துடன் தொலைந்து போக ஆரம்பித்தனர். அவளது விழிகளை தனது காதலால் கட்டி போட்டவன் மிக மென்மையாய் அவளை மெத்தையில் கிடத்தினான். இவர்கள் போட்டுக்கொண்ட இதழ் யுத்தத்தின் போதே அவளது புடவை அவளை விட்டு விலகி தரையை தஞ்சமடைந்திருந்தது.
பூ மாலையாய் மெத்தையில் படுத்திருந்தவளின் மேல் காற்றாய் மாறி படர்ந்தவன் அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். அவனது மீசை முடிகளின் தீண்டல்களிலும் கரங்களின் சீண்டல்களிலும் கூசிச் சிலிர்த்து செந்நிறம் கொண்டது அந்த பெண்மை. கழுத்து வளைவில் குடியிருந்த அவனுடைய உதடுகள் மெல்ல மெல்ல கீழிறங்கி அவளது நெஞ்சுக்குழியில் அழுத்தமாய் புதைந்து முத்தாரத்தை சூட்ட ஆரம்பிக்க, அவனது கரங்களோ அவளது மேனியில் எல்லைகளை கடந்து பயணித்து கொண்டிருந்தது. ஆழ்கடலின் நடுவே சுழலில் சிக்கிக் கொண்ட துரும்பாய் அவனது தீண்டலில் மூழ்கி கொண்டிருந்தவளின் மனதில் பட்டென்று அந்த கேள்வி எழுந்தது. என் விருப்பமில்லாமல் இவர் எப்படி என் கழுத்தில் தாலி கட்டலாம்? என்னுடைய விருப்பத்திற்கு இவருடைய பதில்தான் என்ன? அது நாள் வரை மனதை உறுத்தி கொண்டிருந்த கேள்வி அப்பொழுதும் அவள் கண்முன் தோன்ற அவனிடமிருந்து விலக போராடினாள். மலர் தோட்டங்களுக்கு நடுவில் சுகமாய் தொலைந்து கொண்டிருந்தவனுக்கு அவளுடைய விலகல் உரைக்கவில்லை. பேபி, தடுக்காதேடா. காதல் போதையில் பிதற்றியவன் அவளது எதிர்ப்பை கண்டு கொள்ளாமல் மேலும் மேலும் முன்னேற ஒரு கட்டத்திற்கு மேல் அவளாலும் போராட முடியவில்லை. எங்கே போராடுவது? உடலும் மனதும் தன்னவனின் தொடுகையில் ஆதவனை கண்ட அல்லியைப் போல் மலர்ந்து மணம் பரப்பும் போது பாவையவளாலும் எவ்வளவு நேரம்தான் போராட முடியும்? அவனது தீண்டலில் ஒரு மனம் உருகினாலும் இன்னொரு மனம் விழித்து கொண்டு கேள்விகளை தொடுக்க இரண்டு மனங்களுக்கு இடையிலும் நடந்த போராட்டத்தில் சோர்வுற்றவளாய் அவள் தளர அவள் விழிகளிலிருந்து விழிநீர் வழிந்தது. அவளது முகத்தோடு முகம் இழைத்திருந்தவனின் உதடுகள் சூடான கண்ணீரை உணர அடுத்த நொடி தீச்சுட்டாற்போல் அவனை விட்டு விலகினான். அவன் விலகியதை கூட உணராமல் விழிகளை அழுந்த மூடிக்கொண்டு முகம் கசங்க கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாள் அவள். அவளது கண்ணீரை பார்த்தவனுக்கு கட்டுக்கடங்காமல் கோபமும் வலியும் பெருக, என்னுடைய தொடுகை உன் கண்கள்ல கண்ணீரை வரவழைக்குதா? அந்த அளவுக்கு என்னை அருவருக்கிறியா? கேட்டவனின் குரலில் வலியும் கோபமும் கலந்திருந்தது. அவனுடைய கேள்வியில் விதிர்த்து போய் எழுந்து அமர்ந்தவள் தான் இருக்கும் நிலையை உணர்ந்து அவசர அவசரமாக அங்கிருந்த போர்வையால் தன்னை மூடிக்கொண்டாள். ம், மறைச்சுக்கோ. நான் ரோட்ல போகிற யாரோ ஒருத்தன் பாரு, நானெல்லாம் பார்க்கக்கூடாது, நல்லா மறைச்சுக்கோ. அவன் அதற்கும் எரிந்து விழுந்தான். அவள் தலை குனிந்து மௌனமாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்க, எதுக்குடி இப்போ அழற? எதை பிடிச்சுக்கிட்டு இப்போ இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. என்னை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட? உன் மனசுல என் மீதான காதல் இருக்குது தானே? அப்புறம் ஏன் ஏதோ மூணாம் மனுஷன் தொட்ட மாதிரி முகத்தை சுருக்கிற? அவனால் அவளது கண்ணீரை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிலும் காதலாய் தான் தொட்ட தொடுகையை எண்ணி அவள் அழுவது அவனுக்கு ஆத்திரத்தை கொடுத்தது. ச்சே, நான் ஒரு கேணையன், உன்கிட்ட போய் காதல் இருக்குதான்னு கேட்டுட்டு இருக்கேன் பாரு. உனக்குத்தான் என் மேல காதல் இருந்திருந்தால் அனாதை மாதிரி என் காதலை தூக்கி எறிய துணிஞ்சிருக்க மாட்டியே. நான் வேண்டாம், என் காதல் வேண்டாம்னு என் காதலுக்கு துரோகம் பண்ணினவள் தானே நீ, துரோகி. சுட்டு விரலை நீட்டி அவன் சுமத்திய குற்றத்தில் அவள் மனம் உடைந்தது. நான் இவரை காதலிக்கலையா? நான் துரோகியா? அவளது காதல் மனம் கேள்வி கேட்க அவளுக்கும் கோபம் வந்தது.
என்ன சொன்னீங்க? எனக்கு உங்க மேல காதல் இல்லையா? நான் துரோகியா? நான் துரோகினா அப்போ நீங்க யாரு? என் விருப்பம் இல்லாமல் என் கழுத்துல தாலி கட்டி என் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு என் மேல் காதல் இருந்திருந்தால் என் விருப்பத்துக்கு மரியாதை கொடுத்திருப்பீங்க. எனக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிந்தும் நான் அவ்வளவு கண்ணீர் விட்டும் என் விருப்பத்துக்கு எதிராக நம்ம கல்யாணத்தை நடத்தி இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவை உங்களுடைய ஆசை, உங்களுடைய விருப்பம் மட்டும்தான். என்னுடைய விருப்பத்துக்கு மதிப்பு கொடுக்காமல் என்னுடைய நம்பிக்கையை கொன்ன துரோகி நீங்க. அவள் கூறி முடித்த அடுத்த நொடி அவனது கரம் இடியாய் அவளது கன்னத்தில் இறங்கியது. என்னடி சொன்ன? புலியாய் உருமியவன் அவளது கன்னத்தில் ஓங்கி அறைந்திருந்தான். மிளகாயை அரைத்து பூசியதைப் போல் கன்னத்தில் எரிச்சல் பரவ கன்னத்தை பிடித்து கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டாள் நித்திலா. நான் துரோகியா? உன் நம்பிக்கையை நான் கொன்னேனா? என்னுடைய நம்பிக்கையை தாண்டி வலிக்க வலிக்க நீ குழி தோண்டி புதைச்சிட்ட. என்னுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம்னு பெருசா பேசிக்கிட்டு இருக்கிறையே, அந்த உன்னுடைய விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து அன்னைக்கு நான் விலகி இருந்தேனா இந்நேரம் நீ இன்னொருத்தன் கையால தாலி வாங்கிட்டு அவன் கூட குடும்பம் நடத்திட்டு இருந்திருப்ப. எங்கே உன் மனசை தொட்டு சொல்லு, நீ காலம் முழுக்க கன்னியாவே இருக்கிறதுக்கு உன் அம்மா அப்பா சம்மதிப்பாங்களா? ஆக்ரோஷமாய் கேள்வி கேட்டவனுக்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அவனுடைய ரௌத்திரத்தில் முழங்கால்களை கட்டிக்கொண்டு கட்டிலோடு ஒன்றினாள் அவள். சொல்லுடி, உன் அப்பா அம்மா உன் மேல வச்ச நம்பிக்கைக்காக என் காதலை தூக்கி எறிந்து துணிந்த நீ அதே அப்பா அம்மாவுடைய கண்ணீருக்காக இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்ட துணிய மாட்டேங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? சாட்டையடியாய் சுழன்றடித்த கேள்வியில் அவளது பெண்மை அடிவாங்கி சிலிர்த்து நிமிர்ந்தது. இல்லை, உங்களை தவிர இன்னொருத்தனோட நிழலை கூட என் மேல விழவிட மாட்டேன். நீங்க இல்லாம இன்னொருத்தன் கையால நான் தாலி வாங்கி இருக்க மாட்டேன், சத்தியமா மாட்டேன். கதறி துடித்து கண்ணீர் விட்டவளை அந்நிய பார்வை பார்த்து வைத்தவன், அதை நான் எப்படி நம்புறது என்று இரக்கமில்லாமல் கேட்டு வைத்தான். துடித்து நிமிர்ந்தவளின் உதடுகள் ஆது என்று அதிர்ச்சியாய் முணுமுணுக்க அவளது அதிர்ச்சியை கண்டும் காணாமல் விட்டவன், எதை வச்சு என்னை நம்ப சொல்ற? உன்னுடைய பெத்தவங்களுக்காக நம்மளுடைய காதலை தூக்கி எறிந்தவள்தானே நீ. அப்படிப்பட்ட நீ இன்னொருத்தன் கூட குடும்பம் நடத்தவும் தயங்க மாட்ட. அக்னியாய் வார்த்தைகளை உமிழ்ந்தான் ஆதித்யன். அவனுடைய காதலை தூக்கி எறிய துணிந்த அவளுடைய செயல் அவனுடைய மனதில் காயத்தை ஏற்படுத்தி இருந்தது. உள்ளே உறுத்தி கொண்டிருந்த ரணம் சமயம் பார்த்து வெளிப்பட்டு அந்த ரணத்திற்கு காரணமானவளை கடித்து குதறியது. அதிர்ச்சியில் விழியகல அவனை பார்த்தபடி சிலையாய் சமைந்து விட்டாள் அந்த பேதை. காதலுக்காக யாராவது ஒருத்தர் போராடித்தான் ஆகணும்டி. நான் போராட மாட்டேன்னு ஓடி ஒளிஞ்ச கோழைடி நீ. நம்மளுடைய காதலை தன்னந்தனியா தவிக்க விட்டுட்டு ஓட துணிந்தவள் நீ. ரெண்டு பேரும் கைகோர்த்து போராட வேண்டிய போராட்டத்தை ஒத்தையாளா நின்று நான் போராடினேன். அந்த போராட்டத்தோட விளைவுதான் இது என்றபடி அவள் கழுத்தில் கிடந்த மாங்கல்யத்தை எடுத்து காட்டினான்.
அப்போ எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு நீ யோசிச்சு பார்த்தியாடி? உன் விருப்பத்துக்கு எதிராக நான் எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியையும் இதயம் வலிக்க வலிக்க எடுத்து வச்சேன். தன் இதயம் இருந்த பகுதியை தொட்டு காண்பித்து கூறியவன், என்னுடைய விருப்பத்துக்கு உங்களுடைய பதில்தான் என்னன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்கிறையே, இப்போ நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லு. என்னுடைய காதலுக்கு உன்னுடைய பதில்தான் என்ன? அவளது விழிகளுக்குள் ஆழப்பார்வை பார்த்தபடி கேள்வி எழுப்பியவனுக்கு பதில் கூற அவளிடம் விடையில்லை. அவனுடைய ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு வார்த்தையும் அவன் அனுபவித்த வலிகளையும் அவளது தவறையும் சுட்டிக்காட்ட பெரும் கேவல் ஒன்று அவளது தொண்டைக்குழிக்குள் இருந்து எழுந்தது. அவளது கண்ணீரை பார்த்தவனின் மனம் இரும்பாய் இறுக, புல்ஷிட் க பல்லை கடித்தபடி அருகிலிருந்த டீப்பாயை எட்டி உதைத்தான். அது பத்தடி உருண்டு சென்று சுவரில் மோதி உடைய அவனுடைய கோபத்தில் அவள் உடல் நடுங்க மிரண்டு விழித்தாள். ஆத்திரத்தோடு அவளை உறுத்து விழித்தவன் புயலாய் அறையை விட்டு வெளியேறினான். அவன் வெளியேறிய சில நிமிடங்களிலேயே அவனுடைய கார் சீறி பாய்ந்து கொண்டு பறக்கும் சத்தம் கேட்க, ஐயோ இந்த ராத்திரியில எங்க போறாரு? பதறியபடியே எழுந்து வெளியே ஓடப் போனவளை அவள் இருக்கும் நிலை தடுக்க அப்படியே மடிந்து அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். அவனது ஒவ்வொரு வார்த்தைகளும் அவளது நெற்றி பொட்டில் அறைந்தன. உண்மைதானே, அவருடைய காதலுக்கு என்னிடம் இருக்கும் பதில்தான் என்ன? அவருடைய காதலை தூக்கி எறிய துணிந்தவள்தானே நான். எங்களுடைய காதலை அனாதை மாதிரி தவிக்க விட்டவள்தானே நான். அவள் மனம் ஊமையாய் கதறி துடித்தது. அப்பா அம்மா கிட்ட சொல்லி எங்களுடைய காதலுக்காக நான் போராடி இருக்கணும். அவர் சொன்ன மாதிரி போராட மறுத்த கோழை நான். அவரை தனியா போராட விட்டு இருக்கிறேன். அவருடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அவளது காதல் மனம் விழித்து கொண்டு அவள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டியது. என்னை மன்னிச்சிடுங்க ஆது, உங்க காதலுக்கான பதிலை நிச்சயம் நான் தருவேன், மனதிற்குள் சபதமிட்டு கொண்டாள் அவள். வெகு நேரம் அழுகையில் கரைந்து கொண்டிருந்தவள் நள்ளிரவை தாண்டி அவளையும் அறியாமல் உறங்கியிருந்தாள். விடியலின் தருவாயில் அறைக்குள் நுழைந்த ஆதித்யனின் கண்களில் முதலில் விழுந்தது அவளுடைய காதல் கண்மணிதான். அனாதரவான குழந்தை போல் தரையில் கால்களை குறுக்கி கொண்டு படுத்திருந்தாள். கட்டிலுக்கு அருகில் கீழே சுருண்டு கிடந்த புடவை நேற்று நடந்த இனிமையான தருணத்தையும் அவளது வெண்மை நிற கன்னத்தில் கன்றிப்போய் சிவந்து கிடந்த அவனுடைய விரல் தடங்கள் அந்த இனிமைக்கு பின் நடந்தேறிய கசப்பையும் நினைவுபடுத்த அவன் முகம் வேதனையில் இறுகியது. கதவை தாளிட்டவன் கீழே படுத்திருந்த தன் கண்மணியை அவளது தூக்கம் கலையாதவாறு மென்மையாக கையில் ஏந்திச் சென்று மெத்தையில் படுக்க வைத்தான். அலங்கோலமாய் இருந்த அவளது நிலையை உணர்ந்து போர்வையை போர்த்தி விட்டவன் அவளது வீங்கி போன கன்னத்தை இதமாக வருடிவிட்டான். சாரிடி, மெல்ல முணுமுணுத்தவனின் உதடுகள் அவளது கன்னத்தில் மென்மையாய் பதிந்து மீண்டன. அவளிடம் அசைவை உணர்ந்து விலகியவன் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். அவன் குளித்து கிளம்பி அலுவலகத்திற்கு தயாரான பின்பும் கூட அவனது மனையாள் கண் மலர்த்தவில்லை. நேற்று இரவு நடந்த மனப்போராட்டமும் உடல் அலுப்பும் சேர்ந்து கொள்ள ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள்.
அறையை விட்டு வெளியேற போனவனை அவன் இருந்த நிலை தடுக்க தயங்கியபடியே அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஏனெனில் அவள் இருந்த கோலம் அப்படி. அவனால் புறக்கணிக்கப்பட்ட புடவை அவளது மேனியை மறைக்கத் தவறி தரையை தஞ்சமடைந்திருக்க பாதி உடைகளுடன் சயனித்திருந்தாள். பேபி. அவளருகில் சென்று அவன் அவளை மென்மையாய் எழுப்ப புரண்டு படுத்தாளே தவிர எழவில்லை. பேபி. இம்முறை அவளது தோளை தொட்டு எழுப்ப கணவனது குரலில் அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தாள். கணவனை கண்டதும் நேற்று இரவு நடந்த ஒவ்வொரு விஷயமும் கண்முன் படமாய் விரிய அவளது விழிகள் அணையுடைக்க தயாராயின. அவளுடைய இதழ்கள் அவனிடம் எதையோ சொல்ல வர கையை உயர்த்தி அவளை சொல்ல வேண்டாம் என தடுத்தவன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு படுத்து தூங்கு, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன். உன்னை காணோம்னு திடீர்னு அம்மா மேலே வந்துட்டா என்ன பண்றதுன்னு தான் உன்னை எழுப்பினேன். அவளை பார்க்காமல் மளமளவென்று உரைத்தவன் வேகமாக வெளியேறிவிட்டான். அவன் சொன்ன பிறகுதான் தனது கோலம் உரைக்க அவசர அவசரமாக போர்வைக்குள் தன்னை மறைத்து கொண்டவள் அது ஒரு நிமிஷம் என்று அழைக்க அவளது அழைப்பு அவனது காதில் விழுவதற்குள் அவன் வெளியேறியிருந்தான். வேக வேகமாய் உடை மாற்றிவிட்டு நித்திலா கீழே வரும்போது ஆதித்யன் அங்கு இல்லை. அவர் எங்கே அத்தை? பதைபதைப்புடன் கேட்ட மருமகளின் கன்னத்தில் பதிந்திருந்த விரல் தடங்களை ஊன்றி கவனித்தவர், அவன் ஆஃபீஸ்க்கு போயிட்டான்மா, சாப்பிடக்கூட இல்லை, ஏதோ அவசரம்னு போயிட்டான் என்றவர் மறந்தும் மருமகளை எந்த கேள்வியும் கேட்கவில்லை. சாப்பிடலையா? அவள் விழிகளில் கண்ணீர் கரை கட்டியது. இருவருக்கும் ஏதோ சண்டை என்பதை அனுபவத்தில் மூத்த அந்த பெரியவர் கண்டு கொண்டார். இருந்தும் அவளிடம் அதை பற்றி விசாரிக்கவில்லை. எனக்கு டயர்டா இருக்கு அத்தை, நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? மாமியாரிடம் வினவியவள் அவர் சம்மதமாய் தலையாட்டவும் தங்கள் அறைக்குள் புகுந்து கொண்டாள். காலை உணவை உண்ண மறுத்தவளை லட்சுமிதான் வற்புறுத்தி உண்ண வைத்தார். மதிய சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு அலுவலகத்திற்கு சென்றவளை வரவேற்றது என்னவோ ஆதித்யன் இல்லாத வெறுமையான அறைதான். சோர்வுடன் வீடு திரும்பியவள் மீண்டும் அறைக்குள் புகுந்து கொண்டாள். மருமகளின் நிலையை உணர்ந்து அவளை அதட்டி உருட்டி இரவு உணவை உண்ண வைத்துவிட்டுத்தான் படுக்கச் சென்றார் லட்சுமி. அன்று இரவு ஆதித்யன் வரும்போது நித்திலா ஹால் சோபாவிலேயே உறங்கியிருந்தாள். அவளை அள்ளி கொண்டு சென்று படுக்கையில் கிடத்த ஆதித்யன் உறங்க வெகு நேரமாகியிருந்தது. காலை அவள் கண் விழிப்பதற்குள்ளேயே அவன் கிளம்பியிருந்தான். இருவருக்குள்ளும் கண்ணாம்பூச்சியாட்டம் ஆரம்பமாகியிருந்தது. அகம் தொட வருவான். நாட்கள் வேகமாக பறந்து சென்றன. இன்னும் ஒரு வாரத்தில் திவ்யாவின் திருமணம். தேவதர்ஷனின் குடும்ப வழக்கப்படி அவர்களது சொந்த ஊரான மதுரைக்கு அருகிலுள்ள கிராமத்தில் அமைந்திருக்கும் அவர்களது பூர்வீக வீட்டில்தான் திருமணம் நடக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. எனவே ஆதித்யன் மற்றும் கௌதமின் குடும்பத்தினர் திருமணத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே அந்த கிராமத்திற்கு சென்றுவிட்டனர். அன்று நடந்த சம்பவத்திற்கு பிறகு ஆதித்யன் நித்திலாவை விட்டு விலகியே இருந்தான். முதலில் அவனுக்கான வேலைகளை அவள் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தவன் இப்பொழுது அவள் அந்த வேலைகளை செய்யாமல் விட்டாலும் ஏன் என்று காரணம் கேட்கவில்லை.
அதற்காகவெல்லாம் அவள் தன் உரிமைகளை விட்டு தரவில்லை. ஆம், அவளுக்கான கடமைகள் என்று அவன் பட்டியலிட்டதை அவள் தனக்கான உரிமைகளாக மாற்றியிருந்தாள். எப்பொழுது அவன் மனம் புரிந்ததோ அப்பொழுதே அவன் மீதான அவளது காதல் மனம் விழித்து கொண்டு அவன் பக்கம் சாய ஆரம்பித்தது. காலை காஃபியுடன் அவனை எழுப்புபவள் அவனுக்கான உடைகள் மற்றும் அவனுக்கு தேவையான பிற பொருட்களையும் எடுத்து வைத்துவிட்டுத்தான் கீழே செல்வாள். அவனுக்கு பிடித்த உணவு வகைகளை சிரத்தை எடுத்து சமைத்து காதலுடன் அவனுக்கு பரிமாறுவாள். அவன்தான் ஏதோ கடமைக்கு சாப்பிடுவது போல் சாப்பிட்டுவிட்டு அலுவலகத்திற்கு ஓடுவான். அவன் காரில் ஏறி அமர்ந்து காரை கிளப்பி அந்த கார் அவள் கண் பார்வையிலிருந்து மறையும் வரை காத்திருந்து விட்டுத்தான் உள்ளே வருவாள். மதியம் சாப்பாட்டு கேரியரோடு அலுவலகத்திற்கு செல்பவள் அங்கும் அவன் முகம்.